வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். எங்கள் ஊரில் வந்து மழை பேஞ்சி இன்றைக்கி வந்து கொஞ்சம் மழை விட்டுருக்கு. அதனால கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால ஏதாவது சூடாக சாப்பிட்லாம் அப்படின்ட்டுன்னு இங்கே பாருங்கள். மொள இது வந்து வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு என்ன இப்படி அரிஞ்சு வச்சுருக்கீங்க? வாழைக்காய் இது இது வாழைக்காய் உருளைக்கிழங்கு சிப்ஸு மாதிரி அரிஞ்சிருக்காங்க. இது வந்து காலிஃப்ளவர் பக்கோடாவுக்கு பார்த்தல அந்த அடியை வேஸ்ட் பண்ணக்கூடாதான். என் தங்கச்சி பாருங்கள் எவ்வளோ ஒரு பொறுப்பு பாருங்கள்.
இல்ல, அதுல வந்து டேஸ்டா இருந்தாலும் பறிச்சிட்டோம்.
இது வந்து இது பாருங்கள், காலிஃப்ளவர் பக்கோடாக்கு வந்து மா மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இல்லையம்மா, அப்படியா?
இது காலிஃப்ளவர் பக்கோடாக்கு. இது வந்து வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, அப்புறமா வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்காக இந்த மாவு பஜ்ஜி மாவு. இங்கே பாருங்கள், நம்ம மிளகா அரிஞ்சு வச்சாச்சு பாதி பாதியாக, உள்ளே இருக்கிற விதையை எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு விதையை எடுத்தாக்கா விதை காரம் வேணுன்றவங்க வச்சுக்கலாம்.
வேற யாருன்னு சொல்ல.
எங்களுக்கு வந்து காரம் அலர்ஜி, அதனால் பஜ் பஜ்ஜி பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று எடுத்து கம்மியாக எப்படி பஃப்னு வந்துருக்கு பாருங்கள். இது வந்து நாங்களே தான் வீட்டில் வந்து ரெடிமேட் மாவுலாம் நாங்கள் வாங்கலை. இது வந்து நாங்களே தான் மாவு வந்து நானே தான் ரெடி பண்ணேன். அது எப்படி வேணால் நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் வேணால் ஒரு வீடியோ போடுறேன். நான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா இங்கே பாருங்கள், நல்லா புசு புசுன்னு ஒரு நல்லா நல்லா வந்து செம்மையாக இருக்கும் பஜ்ஜி இது. அது வேணால் உங்கள் ஒரு வீடியோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் யாருன்னா வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுக்கு அவசரம் வேணால் நான் அது ஒரு வீடியோ போடுறேன், மாவு செய்யுது எப்படின்றது. இங்கே பாருங்கள், மாவு கரைச்சி வச்சு வச்சு மிளகா பஜ்ஜி ரெடி, வாழைக்காய் பஜ்ஜி ரெடி, காலிஃப்ளவர் இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் வந்து உங்கள் ஊர்லேயே இந்த மாதிரி கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து மாவெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு என் தங்கச்சி தான் போட்டுன்னு இருக்காங்க பாருங்கள். மஞ்சு என்ன பண்ணுறா? திரும்ப ஸ்மைல் ப்ளீஸ். இம்மா நாள் கேமரா வராமல் இருந்தா இன்னைக்கு வந்துட்டா பாருங்க.
Cutting cutting
cutting cutting cut பண்ணனா அடிப்பேன், கட் பண்ணுவாளாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கஸ்தூரி பாருங்க, குழந்தடி குழந்தைய சேர்த்து காமிச்சிட்டேன் நான் பாரு. ஐயோ வீடியோக்குள்ளே வரமாட்டேன்னு குழந்தைய போட்டு சாவடிக்கிறா பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாரும் பார்த்துக்குங்க. மோடி அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இன்னும் டீ மட்டும் வைக்கல, ஏன்னா டீ வேணான்ட்டேன். இஞ்சி தண்ணி மட்டும் நாங்கள் அப்புறமா வச்சுக்குவோம். மசாலா வேணால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்குவோம், பத்தலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் யாருக்கு வேணும் இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு சொ ரெசிபியா ரெசிபி அது ஏதோ ஒரு வாய் ஃப்ளோவில் வந்துச்சு.
recipe. இன்னைக்கு எங்க வீட்ல சுட சுட
ஆமாம், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு, அப்புறமா வந்து வேறு என்ன மிளகா, காலிஃப்ளவர் பக்கோடா.
கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி காலிஃப்ளவர். எங்க வீட்ல ஜனக்கட்டு அதிகம்.
ஆமாம், எங்கள் வீட்டில் நிறைய பேர், அதனால தான் நிறைய காய் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து யாரும் தப்பாக நினைக்காதீங்க. எட்டு பேர் இருக்கோம் நாங்கள்.
தீனி பண்டம் நினைச்சுக்கிறீங்க.
ஆமாம், அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. எட்டு பேர் இருக்கோம் நாங்கள். எல்லாருக்கும் வேணும் இல்லை, ஆளுக்கு ரெண்டு ரெண்டாவது வேணும். அதனால தான் ஸ்ட்ரென்த் அதிகன்றதுனால நாங்கள் நிறைய போட்டுன்னு இருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது.
நீங்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு நாள் போட சொல்றீங்க, நான் எல்லாமே ஒரே நாளே முடிச்சிடுவேன்.
ஆமாம், நீங்கள் பாதி போட்டாவே உங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறவங்க போதும். இங்கே பாருங்கள், பஜ்ஜி எடுத்துன்னு இருக்காங்க. இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போட ஆரம்பித்தாங்களே. சரி, நான் உங்களுக்கும் காமிக்கலாமே பஜ்ஜி. இங்கே பாருங்கள், சூடாக இருக்குது. ஒரே நிமிஷம். இங்கே பாருங்கள் எப்படி பஃப்னு வந்திருக்கு பார்த்தீங்களா?
இந்த வீடியோ வேணும்னா உங்களுக்கு மாவு எப்படி ப ரெடி பண்ணணும்னு வேணால் கேளுங்க, நான் போடுறேன் நான். ஓகேங்களா? இருங்க, மொத்த பஜ்ஜியும் போட்டு முடிச்சிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன் நான்.
என்னது இது?
இங்கே பாருங்கள், என்னென்னு சொல்லிடுறேன் நான். மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் பக்கோடா. ஓகேங்களா? இதோட ரெசிபி வேணும்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதோட மா மாவுலாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? இது மட்டும் ரெடிமேட் மாவு. ஓகேங்களா? இது வந்து நான் பக்கோடா போடுறது ரெடிமேட் மாவு தான் வாங்கினேன். பஜ்ஜி மாவு மட்டும் இது நாங்களே ரெடி பண்ணது. எப்படி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.